தன்னுடைய முப்பது வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதியோடு முடிவுக்கு வருகின்றது என முன்னாள் போராளி சூசை எங்களிடம் தெரிவித்தார் என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் வெளியான இணைய வானொலி நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி முள்ளிவாய்க்காலில் முக்கிய போராளிகளான சூசை, பானு, சொர்ணம் ஆகிய மூவரையும் சந்தித்தோம். தன்னுடைய முப்பது வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதியோடு முடிவுக்கு வருகிறது எனவும், ஐக்கிய நாடுகள் முகவர்கள் வருகின்ற போது இந்த ஆயுதங்களை கையளித்துவிட்டு நான் போகப் போகின்றேன் என சூசை எங்களிடம் தெரிவித்தார். இருப்பினும் ஏனையவர்கள் இறுதி வரை போராடப் போவதாக தெரிவித்தனர். எனக்கு இரண்டாயிரத்து ஒன்பதுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. முள்ளிவாய்க்காலை உணர்வுபூர்வமாக கடமை செய்த இடமாகத்தான் பார்க்கிறேன். அதை கூறி எனக்கு ஒரு பதவியோ அல்லது ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை. முள்ளிவாய்க்கால் இடம்பெயர் வைத்தியசாலையில் பணியாற்றிய ஒவ்வொரு நாட்களையும் மறக்க முடியாது. உடையார்கட்டு வைத்தியசாலையில் பணியாற்றிய போது ஒரு தாதியர் செல்விழுந்த உடனேயே கண்முன்னால் இறந்து போனமை மறக்க முடியாத ஒரு சம்பவம். அத்துடன் முள்ளிவாய்க்காலின் கடைசி மூன்று நாட்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வடு என தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்டனர்.
அன்புக்கும் பெரும் பாசத்துக்கும் உரிய எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதி வாழுகின்ற அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையொடுக்கி.
அரசாங்கம் வருகின்ற போது அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி நல்லாட்சி காலத்தில் கூட எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற இந்த கிளிநொச்சி மண்ணிலே நடைபெற இருக்கின்ற இந்த கையெழுத்து போராட்டத்தில் அனைவரும் இணைந்து அவர்கள்.
உலகம் முழுவதும் வாழுகின்ற அனைத்து மக்களும் இயேசுடைய பிறப்பின் பெருவிழாவிலே மகிழ்ந்து ஒரு புத்தாண்டை மகிழ்வோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள். முதலிலே அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயேசுவினுடைய பிறப்பின் மகிழ்ச்சி நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசு உலகிலே வந்த பொழுது அவர் ஆற்றிய பணிகள் சிறப்பாக துன்புறுகின்ற மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, சிறைப்பட்ட மக்களுக்கு, சிறைப்பட்டோர் விடுதலை அடைய அடைய வேண்டும் என்று விரும்பினார். அந்த வகையிலே இந்த புத்தாண்டின் மகிழ்ச்சியும் எங்கள் எல்லோருக்கும் உரியது. எனவேதான் நாங்கள் இந்த மகிழ்ச்சியை சிறப்பாக சிறைப்பட்டிருக்கின்றவர்களுக்காகவும் நாங்கள் கொடுக்க விரும்புகின்றோம். எங்களுடைய போராட்ட காலத்திலே அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற எங்களை போன்ற சகோதர சகோதரிகள் விடுதலை பெற வேண்டும்.
அவர்களும் அமைதியை, சமாதானத்தை, சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த புத்தாண்டில் விரும்புகின்றோம். எனவேதான் அவர்களுக்காக நாங்களும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை வடக்கு கிழக்கு மாகாணம் முழுவதும் செய்கின்றோம். எனவே எல்லா மக்களும் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து எங்களை எங்களுடைய சகோதர சகோதரிகளாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அனைவரும் வெகு விரைவில் விடுதலை பெற்று பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு எமது நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஐக்கியத்தோடு மகிழ்வோடு வாழ இந்த புத்தாண்டு எங்கள் எல்லோருக்கும் வழிவகைக்க வேண்டும் என்று ஆசித்துக் கொள்கின்றோம்.
போர் முடிந்து பதினெண்டு பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலைமையிலேயும் ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அரசு அமைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள். நல்லிணக்கம் என்று சொல்லுகின்றார்கள், மாற்றம் என்று சொல்லுகின்றார்கள், புதிய சிந்தனைகளோடு பயணிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு விதமான நல்லிணக்க பயணங்களை சிநேகபூர்வமான அழைப்புகளை எல்லாம் விட்டு ஒரு ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அந்த கைதிகள் மீதான கரிசனையை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து விடுகின்றார்கள். ஏனோ தெரியவில்லை, இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாவது உண்மையிலேயே மாற்றம் மாற்றம் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்கள் மீது கூடுதலான கரிசனையை செலுத்த வேண்டும். உண்மையிலே நாங்களும் அவர்களுக்கு ஒரு சிறிய அவகாசம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சி அமைத்து சில மாதங்களுக்கு இடையிலேயே நாங்கள் அவர்களை விடுதலை செய்யவில்லை என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தாலும் கூட அவர்கள் அதை சட்டபூர்வமாக விடுவதற்கு சில அவகாசங்கள் தேவைப்படும். எனவே இந்த அரசு ஒரு நல்லொரு மாற்றத்தை இந்த விடயத்திலும் சிந்தித்து செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எனவே மிகவும் அன்போடும் வினயமாடும் வேண்டி நிற்கின்றோம். எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய தந்தையை தாயை பார்க்க முடியாத பரிதாபமான நிலைமையில் இருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற அந்த கைதிகளை தயவு செய்து விடுதலை செய்துமாறு அன்போடு வேண்டி உங்களுடைய நல்லிணக்கத்தையும் மாற்றத்தையும் இதன் மூலம் வெளிப்படுத்தி எதிர்காலத்திலே இந்த தமிழ் மக்களுடைய ஒரு சுதந்திரமான வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
மடங்கை வெஞ்சிறைகளை தடுக்க வைத்து வைக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரியும் மற்றும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டங்கள் கைது செய்யப்பட்டவர்களையும் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்ய கோரியும் வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஐந்தாம் நாள் கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி பொதுச்சந்தைக்கு முன்பாக எங்களுடைய கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கிறோம்.
இந்திய இழுவைமடி படைகளின் அத்துமீறல் பிரச்சினைக்கு ஜனாதிபதியும் கடற்தொழில் அமைச்சரும் சரியான ஒரு முடிவை எடுக்காவிட்டால் நாங்கள் இந்திய துணை தூதரகத்துக்கு முன்பாக போராட்டத்தை மேற்கொள்வோம் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் சம்மேளன உப தலைவர் அந்தோணிப்பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னோமார் ஆகிய நான் கதைக்கிறேன்.
யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர். ஐயா, இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது என்னென்றால், கடந்த காலத்தில் போன அரசாங்கத்தில் ஓரளவு கடைசி காலங்களில் இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு நாங்கள் தொழில் செய்து கொண்டிருந்தது. இப்போ புதிய அரசாங்கம் வந்து நிறைய ரோலர்கள் நிறைய வந்து எங்களோட வளங்களை அழிஞ்சு கொண்டு போகுது. நிறைய இடத்தை எங்களோட தொழிலாளிகள் என்ற வலிகளும் இல்லாமல் போயிட்டு. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இப்போ கடத்தொழில் இப்போ புதுசாக இருக்கிற சந்திரசேகரன் ஐயாவுக்கு நாங்கள் ஒரு இது சொல்கிறோம். அவருக்கு நாங்கள் புதுசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடந்த காலத்தில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அந்த போராட்டத்தில் இருந்து உடனடியாக நிப்பாட்டணும். தங்களோட தலைவருக்கு உடனடியாக நாங்கள் இந்த விஷயத்தை அறிவிக்கிறோம். உடனே இந்த இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தணுமெண்டு. ஆனால் நாங்கள் இந்த சம்மேளனத்தால் கடத்தொழில் அமைச்சருக்கு பல கோரிக்கை கொடுத்துட்டோம், உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்ட சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவிலிருந்து சுண்டிக்குளம் வரையிலே இந்தியன் ரோலர் தண்ணிலே அடித்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் அழிச்சு எங்களோட வலிகளையும் அழிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதை விட்டு இனிமேல் பார்த்து கொண்டு இருக்கலாது. கடத்தொழில் அமைச்சர் இதுக்கு ஒரு சரியான மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதுக்கு ஒரு ச ஒரு முடிவு எடுக்காட்டால் நாங்களும் பழையபடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து நாங்கள் இந்தியன் தூதரத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் ஒழுங்கு செய்து யாழ் மாவட்டத்தில் உள்ள கடத்தொழில் மக்களை அவ அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்வோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்திருக்கு. நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய சில வேளை தண்ணி அடிக்கும், கட்டையாலே அடிக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களோட பிரச்சனை தீரணும் என்றால் நாங்கள் இதை செய்வோம். ஆனால் அதுக்கு முன்னம் மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த இந்தியன் ரோலருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தான் கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.